12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தனன் உலக மையம் போற்றக்கூடிய முருகப்பெருமானை பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும். பணியலாம் முருக பெருமானை. அதற்கு முன்பாக எங்களுக்கெல்லாம் இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கிய எங்களது கீழத்தானியத்தை சேர்ந்த மாபெரும் கிராமத்தின் பெரியவர்களுக்கும் இந்த விழாவினை உண்மைதான் மண்டகப்படி நடத்தக்கூடிய யாதவகுல பெருமக்களுக்கும் எங்கள் சார்பாக, நாங்கள் சார்ந்த கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி மற்றும் சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்தரக்கூடிய எங்களது சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனம் அம்மன் ஆடியோ அன்பு உள்ளங்களுக்கும் இருக்கக்கூடிய அருமை அண்ணார்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இங்கே ஒளிப்பதிவு செய்யக்கூடிய எங்களது இயற்கை ஒளிப்பதிவு நிறுவனத்தாருக்கும் முதற்க வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணங்கலாம் எம்பெருமான் முருக பெருமானை. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் சொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
திருநீரில் தத்துவம் தந்த என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும்
கலசமிட்டு
தேசிந்து முல்லை பூ மாலையணிவோம்.
திருமாலில் ஒளி வீசும் கலசமிட்டு
தேசிந்து முல்லை பூ மாலையணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது, தங்கத்திருப்பாதம்
வணங்கும் போது
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
நாம் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் சொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி.
மயில் மீது மன்னனை அமர வைத்து
ஏழு சுரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி. வெட்டி வேருடன் சேவல் கொடி இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் சொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மைகளாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மைகளாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது,
நன்மைகளாம் நடக்குது, நன்மைகளாம் நடக்குது. எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து நன்றி. நாடக கலைஞர்களை மீண்டும் மீண்டும் உற்சாகப்படுத்தும் விதமாக கைதட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய அத்தனை நாடக ரசிகர்களுக்குமே என் சார்பாக, நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த சிறந்தாழ்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் மனதார உங்களது பொற்பாத கமலங்களை உறுத்தாக்கி கொண்டு வணங்க வேண்டும் என்றால், சைவ மதம் பெரிதா வைணவ பெரிதா என்ற விவாதம் நிலவிய காலத்தை சைவ வைணவ அம்ச தோன்றலான அந்த ஹரிகர சுதனையும் அணிந்தால் கழகத்திற்கான நிலவழி மேலும் பிறக்கும் மணியரா அந்த சபரிமலை வாசனை.
வெட்டி கேள்வி
சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை
அன்பருக்கு மித்திரனை
சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகரசுதன் ஐயப்பனை.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே,
வில்லாதி வீரனே வீரமணி கண்டனே,
தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை, சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச மைந்தனை. சுவாமி சரணமையப்பா சரண சரணமையப்பா,
சாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே. சபரிமலை செல்பவர்க்கே சஞ்சலங்கள் இல்லை, பயந்தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை,
பயந்தனையே போக்கிடுவான் பந்தளனில் பிள்ளை. அபயமென்று சரணடைந்தார்
அகன்றிடுமே தொல்லை.
அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை, அவனின்றி அவனியிலே அணுவும் அசைவதில்லை.
சாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரண சரணமையப்பா. சீர்மேவும் சபரிமலை நாதன் அருள் தேடு, ஈரொன்பது படியேறி ஈசன் பதம் நாடு.
என்பது படியேறி ஈசனிடம் நாடு.
பாரெல்லாம் காத்தி நிற்கும் பரமனின் திரு அந்த நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு, நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு.
பரமணி திருவீடு. சாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா,
சரணம் சரணமையப்பா.
சுவாமி சரணமையப்பா சரண சரணமையப்பா. சுவாமி சரணமையப்பா சரண சரணமையப்பா சரண சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
எம்பெருமான் சபரிமலை வாசனை நன்றி, மனமார்ந்த நன்றியினை மாபெரும் மேடையிலே உறுத்தாக்கி கொண்டு சபரிமலை வாசனை பணிந்து கழகத்திற்கான நல்ல வழிகளை நாடினாலும் கூட முயற்குடியின் கீழிறங்கும் சோலை பிள்ளை முத்தமுனும் மணிமுத்தமானை படித்தில் விளக்கி பூவுலகை சுவையாக சொல்லத்தான் சுகமாக விடியும் அதிகாலை அதை சொல்லாமல் எனக்கென வேலை என்பதற்கு இணங்க இடத்தை வர்ணத்தால் 1000 நாவுகள் படைத்த ஆதிசேஷனாலும் கூட இந்த இடத்தை வர்ணிப்பது என்பது இயலாத காரியம். அத்தனை சிறப்புக்குரிய ஒரு இடம். உலக அரங்கிற்கே நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் இவை அனைத்தையுமே உறக்க சொன்ன ஒரே நாகரிகம் இந்த உலகத்திலேயே தமிழ் நாகரிகம் மட்டும்தான். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த உலகத்துல எத்தனையோ சான்றுகள் உண்டு. எடுத்துக்காட்டு ஸ்ரீரங்கம் ஆலயத்தை சொல்லலாம், தஞ்சை பெரிய கோவிலை சொல்லலாம்.
ஆனா அதற்கு நிகரான ஒரு ஆலயம், ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டியது ஒரு மிகப்பெரிய சரித்திரம். ஏன்னா ஒரு தஞ்சை பகுதி போன்ற ஒரு சமவெளி பகுதியில அவ்வளவு பெரிய கற்களை வைத்து ஒரு ஆலயம் எழுப்புவது என்பது கனவுல கூட நினைக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அதையும் செய்து காட்டினார் ராஜராஜ சோழன். சரி, அப்பா கோயில் கட்டிட்டார், பிள்ளை சும்மா இருப்பானா, உங்களுக்கு நிகரான ஒரு ஆலயத்தை நானும் கட்டி காமிக்கிறேன் அப்படின்னு முதலாம் ராஜேந்திர சோழர் தன் தந்தையுடைய ஆலயத்தின் நிகரான ஒரு கோயிலை கட்டணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. கோயிலை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா பாதி வேலை நடக்கும் போதே அப்பா இறந்ததால அவர் பெருமையை நம்ம கெடுக்க வேணாம் என்று எண்ணிய ராஜேந்திர சோழன் அதை விட சுருக்கமாகவே ஒரு கோயிலை கட்டினாரு. அந்த கோயில் தான் கங்கை கொண்ட சோழீஸ்வரம்னு இருக்கக்கூடிய ஒரு கோயில். போயிருக்கலாமா? ஜெயங்கொண்டம் பக்கத்துல அரியலூர் மாவட்டத்துல அதிகப்படியா போயிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா கேள்விப்பட்டிருப்பீங்க ஓரளவு கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு. ஆனா பேர்லயே நிறைய பேருக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்? இன்னைக்கு சோழவள நாடு இவ்வளவு செழிப்பமா இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அன்னை காவிரி தாய்.
ஆமா,
இன்னைக்கு 4 அணை அவங்க கட்டினதுக்கு அப்புறம் கூட இவ்வளவு செழிப்பமா இருக்குன்னா அப்ப அணைகளே இல்லாத காலத்துல எவ்வளவு செழிப்பமா இருந்திருக்கும். ஆனா அந்த காலத்துல ஆட்சி பண்ண மண்ணே ராஜேந்திர சோழன். ஒருவேளை அவர் ஒரு நதியின் பெயரால ஒரு ஆலயத்துக்கு பெருமை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் என்ன பேர் வச்சிருக்கணும்?
தாமிரபரணி கூட
காவிரி கொண்ட சோழபுரம் அப்படி வச்சிருந்தாருன்னா அது தமிழ் மண்ணுக்கு பெருமை, இந்த தமிழ் மண்ணை செழிப்பாக்குற காவிரிக்கு ஒரு பெருமை. ஆனா கங்கை என்பது தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கா?
வடநாட்டுல ஓடுது.
அது எங்க வடநாட்டுல ஓடிட்டு இருக்கு. வடநாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இருக்கு?
கிடையாது.
வாய்ப்பு அப்ப சம்மந்தப்படுத்த விட மாட்டாங்க. ஆனா அப்படி இருக்கும் பொழுது எதற்காக தமிழ் மண்ணுல கட்டின கோயிலுக்கு கங்கை கொண்ட சோழபுரம்னு பேர் வைக்க என்ன காரணம் அப்படின்னு உங்கள்ட்ட கேட்க நினைச்சீங்களா?
என்னங்க காரணம் அப்படி?
பட்டி மருதம் பட்டி அவர்கள்
ஓ, வேள்வி வைக்கிறீங்களா?
நம்ம வர்றோம் நம்மளை மும்பளுக்குறாங்கன்னா அப்ப நம்ம சும்மா இருக்கலாமா?
ஆள் இல்லாத போது நம்மளுக்கு வேண்டியது.
ஆனா உண்மையிலே ஒவ்வொருக்கும் ஒரு தனித்திறமை உண்டு. ஆனா அவர்கள்ட்ட நான் என்ன தனித்திறமையை பாக்குறேன்னு தெரியுமா? இவ்வளவு புராணத்தை அவர் அதை பண்ணாரு, இதிகாசத்தில் இவர் இதை பண்ணார் அப்படின்னு படிச்சதை நம்மளுடைய பாணிக்கு தகுந்த மாதிரி பேசிடலாம். ஆனா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு சாதாரண நடைமுறையான ஒரு கதையை எளிய பாமர மக்களுக்கு புரியுற மாதிரி கொண்டு போய் சேர்க்கிற அந்த திறமையை உங்கள்ட்ட பார்த்த மாதிரி நான் வேற யார்ட்டையும் பார்த்ததில்லை. அந்த அளவு ஒரு தனித்திறமை கொண்டவர், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுக்கான அர்த்தம் என்பது என்ன என்பதை வரட்டும் அந்த அழகு முத்தமிழ் அரசி பார்த்துக்குருவோம். ஆக இடத்தை கவனிக்கின்ற நேரத்தில் ஏதேனும் சத்தம் கேட்கிறதா கவனிப்போம். நாராயணா, இதை ஏன் கேட்கிறேன்னா நம்ம கேட்கும் போது முழிச்சிருக்காங்களா தூங்குறாங்களான்னு பாக்குறது. மேலத்தனைத்தை சார்ந்த நாடக ரசிகர்கள், இளைஞர்கள், அன்பு நண்பர்கள் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கி எம்பெருமான் முருகன் பாடலாக உள்ளத்தில் இணங்கி இருக்கின்ற பாடலை கேட்டு ரூபாய் 101 அன்பை வழங்குகிறார். அருமை அன்பளி வழங்கி வாழ்த்தரை வழங்கிய மேலத்தானி இளைஞர்கள், நாடக ரசிகர் அன்பு நெஞ்சங்களுக்கு என் சார்பாக, நான் சார்ந்தவருடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வணங்கலாம். மீண்டும் ஒருமுறை எம்பெருமான் முருகப்பெருமானை.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா,
என் வாழ்வு வளம் காண
கடைக்கள் பாறையா.
கடைக்கண் பாறையா.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா,
என் வாழ்வு வளம் காண
கடைக்கள் பாறையா.
கடைக்கண் பாறையா.
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த, பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
மலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண கடைகள் பாறையா,
கடைக்கண் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டார் போதுமே, கண்குளிர கண்டு விட்டார்
போதுமே,
என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க,
மலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண கடைகள் பாறையா,
கடைக்கண் பாறையா.
ஆடி வரும் மகிழ் மேலே அமர்ந்து வரும் பேரழகே,
ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே,
காண உன்னை சரணடைந்தே கந்தையா, காண உன்னை சரணடைந்தே
கந்தையா,
வாழ்வில் நலமனைத்தும் பெறகருள்வாய் முருகையா.
உள்ளத்திலே நீ இருக்கே,
உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளிமலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண
கடைக்கண் பாறையா.
கடைக்கள் பாறையா. எம்பெருமான் முருகப்பெருமானி நன்றி. முருகப்பெருமானை மனிது கழகத்திற்கான நல்ல வழிகளை நாடி நாடோடு இடத்தை கவனிக்கின்ற நேரத்தில் அழகான இடம், அற்புதமான இடம், இடத்தை விட்டு மரணித்தால் போதுமா? போதவே போதாது. யார் இன்னும் இருக்கிறார்களா? கழகத்திற்கான வழிகள் ஏதும் கிடைக்குமா? மீண்டும் ஒரு முறை கவனித்து பார்க்கலாம். நாராயணா, என்ன வர வர சத்தம் கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி தெரியுது, ஓயாம போடுவாங்களா அப்படின்னு. நான் மறுபடியும் கேட்டது உங்கள் சத்தத்தை கேட்பதற்காக அல்ல, அந்த கோமாளி சத்தத்தை கேட்பதற்காக. கோமாளி மேல அவ்வளவு பிரியமானு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க மேல அவ்வளவு வன்மை எனக்கு இருக்கு. ஒரு 10 வருஷமாவே எந்த கோமாளியும் எங்களை மதிக்கிறதே இல்லை.
மதிக்கிறது
எங்களை நாரதன்ற கதாபாத்திரத்தை அவங்களுக்கெல்லாம் ஒரு அல்ப எண்ணம். என்ன, நாரதர்கள் புராணம் பேசணுமா?
என்ன காரணம்?
ஏன் நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏன் நாங்க படிக்கல? ஏன் நாங்க பேச மாட்டோம் அப்படின்ற ஒரு கெட்ட புத்தி உனக்கு.
ஓ,
ஏன் தெரியுமா நான் சொல்றேன்?
ஏன்?
உனக்கு புராணம் பேச ஆசை இருக்கா? தாராளமா நீ ராஜா பாட்டு போட்டுவா பேசு.
ஆமா,
உன்னை வேணாம் சொல்ல போறேனா? இல்ல பொம்பளை பிள்ளை வேஷம் போடுறீல, ஒரு வள்ளி வேஷம் போட்டு வந்து நீ புராணம் பேசு, உன்னை நான் வேணாம் சொல்ல போறேனா?
கிடையாது.
பப்புனி வேஷம் போட்டா அதுக்குள்ள கதாபாத்திரம் அதைத்தான் நீ பண்ணணும். அதான நியாயம் கூட.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீயும் புராணம் பேசினா அப்புறம் வள்ளி நான் என்ன பேசுவேன்? நான் ராஜா பாட்டுல போய் நான் என்ன பேசுவேன்? அதனால உன்னுடைய அந்த தீய எண்ணத்தை மாற்றிக்கொள். ஆகையினாலே இவ்வளவுதான் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மனிதனாக பிறந்தால் அந்த அறிவிச்ச பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்கணும்.
ம், இருக்கணும்.
நம்ம தப்பு பண்ணிட்டோம், செஞ்ச தப்ப நம்ம உணரணும் அப்படின்னு மனம் திருந்தி மனம் அருந்தி அவர் இப்பொழுதாவது ஆளரசோ போடுகின்றாரா கவனித்து பார்க்கலாம். நாராயணா,
மாப்பிள போடுங்க மாப்பிள.
பேசாம படுத்து தூங்குங்கப்பா. உங்களை யாரு இப்ப போட சொல்றது?
இருங்க,
எனக்கு தேவை இந்த பப்புனுக்கார வாய்
உங்களுக்காண்டி நான் பேசுறேன், இருங்க. நீங்க நீங்க
அப்படின்றல. நான் பார்த்ததுல நியாயமான ஒரு பெட்டிக்காரர் யாருன்னா என் மாமா சுரேஷ்குமார் மாமா தான். பாத்தீங்களா, எனக்காக நீ கேட்கிறீங்க பாத்தீங்களா? அந்த நல்ல மனதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கேளுங்க மாமா.
தம்பி வீரத்தேவன், சோ போடுங்க. போட முடியாது, போடாவா? ஏன்னா எனக்கே மரியாதை இல்லையா?
இல்ல அப்படிலாம் அவன் சொல்லலையே. நான் பார்த்ததுல நியாயம் இல்லாத பெட்டிக்காரர் யாருன்னா சுரேஷ் மாமா. நீங்க வாயை திறக்க திறக்க. ஆமா அப்படியே மாறிட்டாங்க பச்சோதிபர். சரி போட முடியாதுன்ட்டு, சரி போடாத, உன்னை வற்புறுத்த போறது இல்ல. போட மாட்டேன்னா சரி சோ போட மாட்டேன், சோ போட மாட்டேன்னா உள்ள உட்காந்து உனக்கு களை புடுங்கிற வேலையான்னு கேட்கிறேன். நீ வந்ததே அதுக்கு தானே. அப்ப நீ அதை பண்ண மாட்டேன்னா அது நியாயம் இல்லாத ஒன்றாக தெரிகிறது.
இருங்க, மறுதடியும் ஒரு வாய்.
பரவாயில்ல, வாய்ப்பு இல்ல. மறுபடியும் நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன், அதுக்கப்புறம் இடைவெளியில கேட்டுக்கிறோம். இதே போட்டு ஆத்து ஆத்து ஆத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருவரை சகோதரத்துவத்தை போற்றும் வகையிலே ஒருவரை வர்ணிக்கணும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்?
இல்ல, அதை கேட்கல, இதை கேட்குறீங்க.
தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்கள். அப்படியான சகோதரத்தை ஒருவரை போட்டுவிட்டு பிறகு கதையை நடாத்தலாம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தா தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பான இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அண்ணன் என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாள் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளை கால் மண்டபமோல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா,
நாளை கால் மண்டபமோல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா.
நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
அன்பாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாக இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இடத்தை வர்ணத்தால் வறந்து கொண்டிருக்கலாம். 9ஆம் மண்டகப்படி நடத்தக்கூடிய யாதவர் குல பெருமக்கள் நடத்தும் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு அன்னார் ஏ சின்ன கோனார் ஐயா அவர்கள் மற்றும் 4ஆம் ஆண்டு நினைவஞ்சலி ரூபாய் 101 அன்பளிப்பு அருமையனார் சி ரவிச்சந்திரன் அவர்கள் சார்பாக.